பரிசுத்தவான்கள் எழுந்திருப்பார்கள், பரலோகம் திறக்கும். அல்லேலூயா. விரல் வைத்து பார்த்துக் கொண்டிருப்பார்கள், நெஞ்சிலே கை வைத்து பார்த்துக் கொண்டிருப்பார்கள். இவனுக்கு வெளிப்பட்டு விட்டதே, இவனோடு யெகோவா நிற்கிறாரே.
Hallelujah.
என் தேவனுடைய பிள்ளை, என் தேவனுடைய ஜனமே, வெறிகொள், விசுவாசியாக இராதே. வெறும் விசுவாசியாக இருந்து என்ன பயன்? வெறியனாக மாறு.
ஸ்தோத்திரம்.
விசுவாச வெறியன் தேவனை உலுக்குகிறான்.
ஆமென். ஆமென்.
எவ்வளவு வெறி இருக்கும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு. கண்ணு ரெண்டு போயிட்டு உன்னால் துன்பப்படுத்தப்படுகிற இயேசு நானே. கண்ணு போயிட்டு அடுத்த கேள்வி வெறி, விசுவாசி அல்ல, என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்?
Hallelujah. ஆமென்.
கலக்கிட்டு இயேசு வந்த கேள்வி. அதனாலதான் உலகத்தை கலக்க முடியல.
ஆமென். Hallelujah.
என்ன செய்ய சித்தமாயிருக்கு? கண்ணு வேணாம் ஆண்டவரே, நோ, நீர்தான் தெய்வம்னு தெரிஞ்சிருச்சு. கண்ணாவது மண்ணாவது என்னன்னா செய்தாலும் சொல்லு.
Hallelujah.
ஸ்தோத்திரம். அப்படியே குருடாகத்தான் அலைய விட்டார் பவுலை.
ஸ்தோத்திரம்.
என் தேவனுடைய பிள்ளையை யெகோவா என்னும் நாமத்தில் இன்னும் அறியப்படவில்லை. உட்காருங்க பிளீஸ்.
ஆமென்.
முழங்கால் படியிடுங்கள், இரவிலே செபியுங்கள், உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஆமென்.
வேதத்திலே கர்த்தருடைய வார்த்தைகளை கேளுங்கள். குடும்பத்தோடு சந்தோஷமாயிருங்கள், வேலைகளிலே சந்தோஷமாயிருங்கள், தேவனோடு இரவு நேரங்களிலே உட்காருங்கள், கிடைக்கிற நேரங்களிலே தேவனோடு பேசிக் கொண்டிருங்கள். ஆபிரகாம் ஒன்றும் முழு நேர ஊழியக்காரன் இல்லை, அதை நினைவில் வைத்து. ஈசாக்கு எங்களை போல் பாஸ்டர் இல்லை, ஆகவேதான் ஒருவேளை கிருபை கிடைத்ததோ என்னவோ. யாக்கோபு ஒன்றும் தலைமை போதகர் இல்லை, இருந்திருந்தால் தெய்வத்தை கண்டிருக்க முடியாது என்று நினைக்கிறேன். என் தேவனுடைய பிள்ளை, இவர்கள் அனைவரும் பிள்ளைக்குட்டியை பெற்றுக்கொண்டு மாடு மாடுகளை ஆடு மாடுகளை மேய்த்தவர்கள். அல்லேலூயா. இருபத்தி நான்கு மணி நேரம் மாடுகளோடு அலைந்தவர்கள், ஒட்டகத்தோடு போராடி கொண்டிருந்தவர்கள், சாணி அந்த நேரம் இல்லாமல் நின்று கொண்டிருந்தவர்கள், அவர்களுக்கு தரிசனம். அல்லேலூயா.
அல்லேலூயா. என் தேவனுடைய பிள்ளை, சரி, யெகோவா என்ற நாமத்தினால இன்னும் என்ன செய்யல? இதை நீங்க என்ன எடுக்கிறீங்க? வருஷ வாக்கு தத்தமா, வாழ்க்கை வாக்கு தத்தமா? சேலஞ்ச். அல்லேலூயா. பெண்களும் சரி ஆண்களும் சரி, எண்பது வயதாயிடுச்சுங்க, அறுபது வயசாச்சுங்க, இதை மட்டும் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அட போங்கப்பா, மோசேக்கு கர்த்தர் கூப்பிடும் போது எண்பது வயது, சீனாய் மலையில ஏறும்பொழுது எண்பது வயது. யார் சொன்னது வயது? அல்லேலூயா. கர்த்தருக்கு வயது தேவையில்லை, கர்த்தருக்கு வயது தேவையில்லை. ஸ்தோத்திரம். ஒரு மனிதனுடைய வருத்தம் தேவை. தனக்காக வருத்தப்படுகிறவனை தேவன் தேடிக்கொண்டு வருவார். சரி, யெகோவா என்ற நாமத்திலே என்ன படலையா? அறியப்படவில்லை. ஆகவே யெகோவா என்ற நாமத்தை சொல்ல இன்னும் பயப்படுகிறார்கள். என் தேவனுடைய பிள்ளையை இப்பொழுது பாருங்கள், இப்பொழுது பாருங்கள். யெகோவா நாமம் எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு சபையில யெகோவா நாமத்தை எங்க ஆராதிக்கிறாங்க? யெகோவா நாமத்தை எங்க சொல்லி கூப்பிடுறாங்க? நாலு நாமம் தவிர வேற பத்து நாமம் அது தவிர தெரியுமா? என் தேவனுடைய பிள்ளை, ஒரு ரகசியம் உங்களுக்கு சொல்லி தருகிறேன். ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லி தருகிறேன். என்ன தெரியுமா? இரவு வேளைகளிலே, இரவு வேளைகளிலே கர்த்தருடைய அதிகாலை வேளைகளிலே ஸ்தோத்திரம் உட்காந்தி, அப்பா நேற்று தான் கடன் வாங்கிட்டு போனா கொடுக்க மாட்டான்னு காலையிலே அழுவாதீங்க. ஸ்தோத்திரம், விடுங்க, தூக்கி எறியுங்க. யெகோவாவை நோக்கி கூப்பிடுங்க. யெகோவா நாமத்தை ஆராதி, யெகோவா நாமத்தை ஆராதி. கர்த்தர் சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு அறியாததும் எட்டாததுமான காரியத்தை நான் அறிவேன். என்னை நோக்கி கூப்பிடாம கடன்காரனை நோக்கி கூப்பிட்டு இருக்க உட்காந்து. ஸ்தோத்திரம். அரிசியா இல்லையா அழுங்க. என் தேவனுடைய பிள்ளையை நல்லா கவனிங்க. நான் பேச வேண்டிய காரியம் அநேகம் உண்டு. அதிகாலையில் சொல்லுங்க அந்த வசனத்தை. என்னது? அதிகாலையில், அதிகாலையில், அதிகாலையில் என்னை தேடுகிறவன். நீங்க எங்க தேவனை தேடுறீங்க? நானும் சேர்த்தா என் ஊழியம் நல்லா இருக்கும் ஆண்டவரே, அதிகாலையில் ஊழியத்தை தேடுகிறேன் ஆண்டவரே, அதிகாலையில என் பிள்ளை நல்லா இருக்கணும், ஞானத்தை கொடுக்கணும். நீங்க தானே சொன்னீங்க அதிகாலையில் என்னை தேடுகிறவன். கர்த்தர் சொல்றார், நல்லா சொல்ல மறுபடியும், என்னை தேடுகிறார் கர்த்தர். அவரை மட்டுமே தேடணும். அவரை தேடுவதற்கும் அவரை வைத்து தேடுவதற்கும் வித்தியாசம் இருக்கு.
நல்லா கவனிங்க. அதிகாலையில் it's a prayer secret. இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. சரி, ரைட். அதிகாலையிலே அவரை தேடுங்கள், யெகோவாவை தேடுங்கள். ஸ்தோத்திரம். யெகோவா நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், அவர் வருவார், வருவார். என்னை யெகோவா நாமத்தினால் ஆராதிக்கிறார் என்று வருவார். வந்து வல்லமைகளை தருவார். யெகோவா நாமத்தை பயன்படுத்துகிற அதிகாரங்களை தருவார். ஹல்லேலூயா. அதனால ரமேஷ் யெகோவா விட்னஸ்க்கு மாறிட்டான்னு வெளியே போய் சொல்லாதீங்க. I am a witness of Jehovah.
Hallelujah.
Hallelujah.
Amen.
நான் யெகோவா விட்னஸ் தான். அங்கே உள்ள எல்லாருமே யெகோவா விட்னஸ் தான். அந்த சபைக்கு போல கர்த்தருக்கு சாட்சி நான்.
Hallelujah.
ஹல்லேலூயா. என் தேவனுடைய பிள்ளை, என் தேவனுடைய ஜனமே, என் தேவனுடைய காலை நான் நான் உங்களிடத்தில் அதிக காரியங்களை உங்களை அசர வைக்கும் அளவுக்கு ரகசியங்களை பிரசங்கித்துட்டு போக முடியும். பலன் வெளியே போனோன்னே அவர் என்ன சொன்னாரே புரியலன்னு போடுவீங்க. ஆனால் இந்த காரியத்தை சொன்னால் நீங்கள் பயன்படுவீர்கள்.
Hallelujah.